Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிகளா என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதம் ஆங்கில மாதத்தினுடைய சோழி பிரசன்ன பலன்களை எல்லாம் இறையருளாலும் குருவர்களாலும் நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது இந்த நவம்பர் மாதம் ஒரு அற்புதமான மாதம். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ கவலைகளும் துன்பங்களும் துயரங்களும் நம்மை தொடர்ந்து வந்தாலும் கூட அதை மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு செயல் இந்த நவம்பர் மாதம். இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால கசப்புகளும் வேதனைகளையும் மறந்து எதிர்காலத்துல பயன் இல்லாம நிகழ்காலத்துல நிம்மதியா வாழக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். தனிப்பட்ட முறையில ஒரு கிரகத்தினுடைய நிலையை வைத்து நம்ம இந்த நவம்பர் மாத பலன் சோழி பிரசனம் சொல்வதில்லை. முழுமையாக மற்ற கிரகங்கள், குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிரகங்க, குருவும் சனியும், இதுவே தான் முழுமையா நம்மளை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இவர்களை பற்றியே நான் முழுமையான ஜோதிடம் சோழி பிரசனத்துல சொல்ல போறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது சோழி பிரசனத்தை பொறுத்தவரை இந்த மாதம், இந்த நவம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். மேஷம், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி, மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 1 நம்பர். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் அமைகிறது. ஏன் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நிலையில் இருந்தாலும் கூட நவம்பர் 15ஆம் தேதி துளாராசியிலிருந்து நவம்பர் 16ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சூரியன் பயிற்சியை கண்ட இந்த ஒரு நிகழ்வு சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்கின்றோம் அல்லவா? ஒரு கிரகத்தில் இல்ல, இந்த சூரியன் மட்டும் ஒருவருக்கு நலமாக இருந்து விட்டால் இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலத்தை அந்த சூரியனே அமைத்து தருவார். அந்த வகையில கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்துல ஒரு நிம்மதியான நிலையை நோக்கி நகர்வதற்கு அருமை. தொழில் நல்ல முறையில் நடைபெறும். அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கு. பேசும்போது மட்டுமல்ல, உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. முடிந்தவரை 1000 கவலைகள் நமக்கு இருந்தாலும் அந்த கவலைகள் உங்களுடைய வச்சுங்க. முடியாத பட்சத்துல இறையோடு கலந்து விடுங்கள். இதுதான் இந்த நவம்பர் மாதம் நான் சொல்ல போறதே மேஷராசிக்கு இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். அமைதியாக நடந்து கொள்வீர்களானால் மட்டும் போதும். எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த எதிர்ப்புகளை எல்லாம் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான தன்மையை தரப்போகின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா அந்த நவம்பர் மாதத்துல அந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. ஏன்னா கடக குருவாக இருக்கின்றார். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அருமையான ஒரு நிலையைத்தான் தரப்போகின்றார். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். சிலருக்கெல்லாம் வெளிநாடு பற்றிய ஒரு கனவு இருக்கும். அந்த கனவுக்கு நிறைவேறாமலே இருந்து போய்விடும். அந்த கனவுகள் நிறைவேறுவதற்கும் அதை மட்டும் கிடையாதுங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அந்த நவம்பர் மாதம் முழுவதும் செவ்வாய் விருச்சிக செவ்வாயாக இருக்கின்றார். அவர் மீது குருவினுடைய பார்வைப்படுதுங்க. அந்த வகையில பார்க்கும்போது கோச்சாரப்படி பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்வது, கவலையே பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கு பலன் தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். என்னுடைய அனுபவத்துல 1க்கு 2, 2க்கு 3 கிரகங்களுடைய பயிற்சி மேஷராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி புதன் கன்னிராசியிலிருந்து நவம்பர் 22ஆம் தேதி துலாம் ராசிக்கு மாறுகின்றார். இப்படி நவ கிரகங்கள்ல பாத்தீங்கன்னா குரு பகவானும், அதே நேரத்துல மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப சனி பகவான் வக்ர நிலையில அடைகின்றார். அவர் வக்ர நிவர்த்தியை நோக்கி நடைபெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. இது வரைக்கும் ஏழரை சனியில விரய சனியாக படாத பாடுபட்டீங்க. காரணம் இதுதான். இந்த நவம்பர் மாதம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். கலங்கியவர்களுடைய கண்ணீரை துடைக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதுவரை எத்தனை ஏமாற்றங்கள், கடுமையான போராடினீர்கள் வாழ்க்கையில, தொழில, அதுல இருந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. ஏழரை சனியில விரய சனியா இருந்து சனியுடைய பார்வை 6 9ஆம் பார்வை வீட்டை பார்த்ததுனால படாத பாடு, எதை தொட்டாலும் அதில் ஒரு தோல்வியை நோக்கி நகர்ந்தீர்கள். அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் மேஷராசிக்கு வருகின்ற. பார்த்தீர்களா? ஒன்றுக்கு குரு பகவான் மட்டுமல்ல, செவ்வாய் மட்டுமல்ல, சுக்கிரன் மட்டுமல்ல, சனி பகவானும் நலம் தர காத்திருக்கின்ற ஒரு அற்புதமான மாதமாகத்தான் இந்த மேஷராசிக்கு அமைகிறது. அதே நேரத்துல ஒரு எளிமையான ஒரு நிகழ்வுங்க. இந்த நவம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா 17ஆம் தேதி முடிந்தவனுக்கு முடியாதவனுக்கு முடவன் முழுக்கு என்று சொல்வார். ஒரே என்ன பரிகாரமும் வேண்டாங்க, 10 காசு செலவு இல்லைங்க. காவிரி ஓடுகின்ற ஏதாவது ஒரு துறையில அந்த ஒரு முழுக்கு போட்டுக்கலாம். 3 முறை முங்கி எழுந்து என்னுடைய வேதனைகளும் துன்பங்களும் தொலைய வேண்டும் என்று கதிரவனை நோக்கி மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் நவம்பர் மாதம் கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்துல நிம்மதியும் பயமில்லாத ஒரு வாழ்வை அமைத்து தரும். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு சனி பகவானுக்கு உங்கள் கையினாலே நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வீர்களானால் சனி பகவானுடைய அருளும் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு.